ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிறது திசையன் விளை அதிசய கிணறை பற்றி தான். இது உண்மையிலேயே ரொம்ப அதிசயமான கிணறு தாங்க. பல கன அடி தண்ணீரை வந்து உள்வாங்கினதுக்கு அப்புறமும் அந்த கிணறு நிரம்பவே இல்லைங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஐஐடி குழு ஆய்வு நடத்திய போது கண்டறிந்தது என்னன்னா, அந்த கிணற்று சுற்றிலும் சுண்ணாம்பு படிகங்கள் காணப்படுகின்றன. சுண்ணாம்பு படிகங்களால் அடியில் தங்கி இருக்கின்றன. இந்த மாதிரி மழை தண்ணீர் அந்த கிணற்றில் போகும்போது தண்ணீரில் உள்ள ஆக்சிஜன் சுண்ணாம்புடன் வேதிவினை புரிந்து சிறு துவாரங்களாக உருவெடுத்து அது நாளடைவில் பெரிய குகைகளாக மாறுகின்றன. அதாவது இப்படி கிணற்றுக்குள் செல்லும் தண்ணீர் பல கிலோமீட்டர் தொலைவிற்கு நிலத்திற்கடியில் நிலத்தடி நீராக சேகரிக்கப்படுகிறது. இதன் மூலம் பல ஏக்கர் நிலங்கள் நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்து விவசாயம் மேலோங்க இது வழிவகுக்கிறது. இதே மாதிரியான பல கிணறுகள் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் இருப்பதாக ஆய்வு செய்து கண்டறிஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே இந்த திசையன் விளை கிணறு ஒரு அதிசய கிணறு தாங்க. இந்த கிணறு மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இன்னும் வெள்ள பாதிப்பு மிகவும் அதிகமாக இருந்திருக்கும். இந்த கிணற்றினால் அந்த சுற்றுவட்டார பகுதிகள் வெள்ள நீரின் அபாயத்திலிருந்து கொஞ்சம் தப்பித்துள்ளது என்றே கூறலாம். நன்றி.